திருமலை திருப்பதி என்ற சொல் தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவில் அல்ல, உலகில் உள்ள பெரும்பாலான இந்துக்களின் புனித தலமாக திகழ்வதுதான் திருமலை திருப்பதி புனித தலம். வருடந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருமலை கடவுளை வேண்டுதலுக்காகவும் நிறைவேறிய வேண்டுதலுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் வருகை தராங்க. இந்தியாவின் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் அமைந்திருக்கிற இந்துக்களின் புனித தலம் தான் திருமலை திருப்பதி கோவில். திருமலை திருப்பதி தெய்வத்திற்கு பிடித்த லட்டு நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. அவ்வாறு திருமலை திருப்பதி தெய்வத்திற்கு படைக்கப்பட்ட லட்டு தான் பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் கூடுதல் லட்டு விலைக்கும் கொடுக்கறாங்க. இப்படி திருமலை திருப்பதி மூலம் உலக புகழ்பெற்ற திருப்பதி லட்டு புவிசார் குறியீடும் பெற்றிருக்கு. திருமலை திருப்பதி கடவுளுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் தான் லட்டு நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி மூன்றாம் ஆண்டு முதல் தான் இனிப்பு பிரசாதங்களை பக்தர்களுக்கு விற்கும் நடைமுறை கொண்டு வரப்பட்டது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, திருமலை திருப்பதியின் இனிப்பு பிரசாதம் முதல்ல பூந்தியாகத்தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல தான் பூந்தி லட்டாக உருவம் பெற்று பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இப்படி புகழ்பெற்ற லட்டை சுற்றி தான் விமர்சன செய்தி வலம் வருது. அண்மையில ஆந்திர மாநிலத்துல மாநில தேர்தல் முடிஞ்சு ஆந்திராவில் ஆட்சி மாற்றம் வந்தது. திரு ஜெகன்மோகன் அவர்கள் ஆட்சியை இழந்து திரு சந்திரபாபு அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தாரு. திரு சந்திரபாபு அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே திரு ஜெகன்மோகன் ஆட்சியில நடந்த ஊழல்கள், தவறுகளை வெளியிட்டு வராரு. கடந்த ஜெகன்மோகன் அவர்களின் ஆட்சியில திருமலை திருப்பதி லட்டு தயாரிப்புல விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்ட நெய் பயன்படுத்தப்பட்டதாக பகீர் குற்றச்சாட்டை தற்போதைய ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு அவர்கள் கூறியிருக்காங்க. லட்டு தயாரிப்புல விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான தண்டனை கிடைத்தே தீரும்னு சந்திரபாபு அவர்கள் கூறியிருக்காங்க. திருமலையில் உள்ள வெங்கடேஸ்வர சுவாமி கோயில் நமது மிகவும் புனிதமான கோவில்னும் ஜெகன்மோகன் அவர்களின் நிர்வாகம் திருப்பதி பிரசாதத்துல நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன்னு தற்போதைய ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு அவர்கள் கூறியிருக்காங்க. இந்த விஷயத்துல லட்டு பிரச்சனைக்கு பதிலளித்துள்ள திரு ஜெகன்மோகன் தரப்பினர் திரு சந்திரபாபு அவர்கள் திருமலையின் புனிதத்தையும் பல நூறு கோடி இந்துக்களின் நம்பிக்கையையும் கொச்சைப்படுத்தி பேசியுள்ளார்னு, மக்களின் நம்பிக்கையை சேதப்படுத்தி லட்டுக்கள் மீதான புனிதத்தை கேவலப்படுத்தி பெரும் பாவம் செய்துள்ளார்னு திரு ஜெகன்மோகன் அவர்களின் தரப்பு சொல்றாங்க. எது எப்படியோ திரு ஜெகன்மோகன் தரப்பும் திரு சந்திரபாபு அவர்களின் தரப்பும் மாறி மாறி குற்றம் சாட்டும் லட்டு விஷயம் அவர்களுக்கு இடைப்பட்ட பிரச்சனைன்னு நினைக்காம கோடிக்கணக்கான திருமலை திருப்பதி பக்தர்களின் நம்பிக்கைன்னு உணர்ந்து செயல்படுவார்கள் என்று நம்புவோம். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.